ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா TNUSRB previous year question paper 2023 year கேள்வி, கேள்விக்கான விளக்கம் மற்றும் விடை இந்த அடிப்படையில் பார்க்கலாம். முதல் கேள்வி, சொல்லாலும் பொருளாலும் அழகுபட எடுத்துரைப்பது டேஷ் இலக்கணமாகும். விடை அணி. அணின்னா என்னன்னு பார்த்தோம்னா, இலக்கணத்தில் சொற்களின் ஒழுங்கும் இசையும் சேர்ந்து சொற்களின் அழகை உருவாக்கும் விதம் அணி என அழைக்கப்படுகிறது. இரண்டாம் கேள்வி, சரிந்து என்ற சொல்லின் சரியான பகுபத பிரிப்பு முறை என்ன? விடை டி. மூன்றாவது கேள்வி என்னன்னு பார்த்தோம்னா, வாலண்டியர் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. ஏ சீர்திருத்தவாதி, பி தொண்டன், சி தன்னார்வலர், டி சமூகவாதி. வாலண்டியர்னா ஆன்சர் சி தன்னார்வலர். சீர்திருத்தவாதினா ரீஃபார்மிஸ்ட், தொண்டன்னா ரோட்டரி இப்படி சொல்லலாம். டின்னா டி சமூகவாதினா சோசியல் ஆக்டிவிட்டிஸ்ட் இப்படி. ஃபோர்த் கொஸ்டின், அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எது? A Purananuru, B Akananuru, C Natrinai, D Kalithogai. விடை சி. ஐந்தாவது கேள்வி, அறமெனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள் இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? A Silappatikaram, B Thirukkural, C Periya Puranam, D Manimekalai. விடை டி மணிமேகலை. தவறான சொல்லை தேர்ந்தெடுக்கவும். ஏ கண்டான், பி வென்றான், சி நண்டு, டி வண்டு. விடை பி வென்றான். இதில் வந்து ரா பெரிய ரா, அதனால் அது தவறான சொல். சதம் என்ற சொல்லின் பொருள். ஏ 10, பி 100, சி 1000, டி 1. விடை 100. அது நிறைய நம்ம பார்த்துருப்போம், உங்களுக்கே தெரியும். டி நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது புதிதாக ஓர் எழுத்து தோன்றுவது டேஷ் ஆகும். ஏ தோன்றல் விகாரம், பி திரிதல் விகாரம், சி கெடுதல், டி இயல்பு புணர்ச்சி. விடை ஏ தோன்றல் விகாரம். தோன்றல் விகாரம்னா என்னன்னு பார்த்தோம்னா புதிதாக ஓர் எழுத்து தோன்றும் விதியை தோன்றல் விகாரம் என அழைக்கப்படும்.
ஒன்பதாவது கேள்வி, நாவின் மீது பொருந்தும் குறைபாடுடைய உணவின் சுவைகள் டேஷ் என தமிழ் விடுவது கூறுகிறது. ஏ 5, பி 10, சி 6, டி 3. விடை என்னன்னு பார்த்தோம்னா சி 6. அறுசுவை என்னன்னு பார்த்தோம்னா உப்பு, காரம், புளிப்பு, இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு. 10வது கேள்வி, யானை போரை பாதுகாப்பாக காண்பது எப்படி என்று வள்ளுவர் கூறுகின்றார்? ஏ மலை மேல் நின்று, பி ஓரமாக நின்று, சி மரத்தின் மீதேறி, டி நடுவில் நின்று. 10 விடை ஏ மலை மேல் நின்று. பரிபாடல் டேஷ் நூல்களுள் ஒன்று. ஏ 8 தொகை, பி 10 பாட்டு, சி 18 கீழ்கணக்கு, டி புதுக்கவிதை. ஏ பரிபாடல். ஏ சாரி விடை ஏ 8 தொகை. அடுத்து 12வது, ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எது என்று நாலடியார் கூறுகிறது? ஏ பல்வகை பொருட்கள், பி பொன், சி கல்வி, டி பணி. விடை சி கல்வி. நாலடியார் கல்வியை தான் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் என்று கூறுகிறார். 13வது, புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் டேஷ் அணி. ஏ வஞ்ச புகழ்ச்சி, பி உவமை, சி உருவகம், டி நெஞ்ச புகழ்ச்சி. விடை வஞ்ச புகழ்ச்சி. வஞ்ச புகழ்ச்சின்னு பார்த்தோம்னா ஒருவரை திட்டுறது போல பாராட்டுறதும் பாராட்டுறது போல திட்டுறதும் தான் இங்கே வஞ்ச புகழ்ச்சி அணி என அழைக்கிறாங்க. அடுத்தது 14வது கேள்வி, அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று புகழப்படும் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர் யார்? A Sujatha, B Jules Verne, C Walker, D Confucius. விடை பி ஜூல்ஸ் வெர்ன். இவர் வந்து இன்னும் சில புக்குங்கள்லாம் ஜூல்ஸ் வெர்ன்ன்றவர் around the world in 80 days அந்த புக்கையும் இவர் தான் தொகுத்திருக்கிறார். உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே இப்பாடலடி இடம்பெற்றுள்ள தொகை நூல் எது? A Purananuru, B Akananuru, C Kalithogai, D Kurunthogai. விடை 15வதுக்கு விடை ஏ புறநானூறு. புறநானூறுனா சொல்லணும்னா இயற்கை, மனித வாழ்வு, உணவு, மரபு போன்றவற்றை பாடுகிறது புறநானூறு.
நாலடி 400 என்று போற்றப்படும் நூல் எது? ஏ நான்மணிக்கடிகை, பி இன்னா 40, சி நாலடியார், டி முல்லைப்பாட்டு. விடை சி நாலடியார். இந்த நூல் வந்து 400 குறள்கள் கொண்டது. இது மனித வாழ்வியல், அறிவுரை, குணம், கல்வி நெறி இதையெல்லாம் கூறுகிறது நாலடியார். அடுத்து 19வது கேள்வி. தமிழ் விடு தூது இலக்கியத்தில் கூறப்படும் வண்ணங்களின் எண்ணிக்கை. ஏ 100, பி 10, சி 2, டி 6. விடை 100. தமிழ் விடு தூது இலக்கியத்தில் 100 வண்ணங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவை இயற்கை, மனித வாழ்க்கை, உணர்ச்சி சுட்டிக்காட்டுகின்றன. 20வது கேள்வி. வெறி என்பதன் பொருள் வெறித்தல், பி மகிழ்ச்சி, சி அஞ்சி, டி தங்கி. விடை சி அஞ்சி. அஞ்சினான்னு பார்த்தோன்னா அச்சம், பயம் அதுக்கான பொருள். 21வது. ஈரோடு தமிழ் அன்பனின் எந்த நூல் சாகித்ய அகாதமி விருதினை பெற்றது? ஏ வாழும் வள்ளுவம், பி வணக்கம் வள்ளுவ, சி வள்ளுவமும் இளங்கோவும், டி வள்ளுவமும் வாழ்வியலும். விடை வணக்கம் வள்ளுவ. சாகித்ய அகாதமி விருது வந்து இந்திய அளவில் கொடுக்கக்கூடிய ஒரு விருது. 22. போருழுந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மரித்துக்கை காட்ட. இப்பாடலில் வந்துள்ள அணி. ஏ நிரல் நிறை அணி, பி உருவக அணி, சி தற்குறிப்பேற்ற அணி, டி தீவக அணி. விடை சி தற்குறிப்பேற்ற அணி.